சரிங்க. இவ இந்த மாடு இப்போ என்ன என்ன விலை?
இந்த விலை நான் நாற்பது ரூபா சொன்னேன், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ ஆ எவ்வளோ கேட்குறாங்க?
முப்பத்தஞ்சுக்கு.
இல்லை என்ன பல்லு சொன்னீங்க? கடை போங்களா?
பல்லு ஆறு பல்லுங்க, ஆறு பல், ஆறு பல், ஆறு பல்.
ஆறு பல்லு. ஆறு பல்லு தான். நல்லா பெரிய முகம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
பெரிய மாடுங்க.
இது
நல்லா நூத்துல ஒரு பிறவிதாங்க இந்த இந்த மாடு வரும்.
கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
கன்று போட்டு ஒரு மாதம் இருக்குங்க.
ஒரு மாதம் இருக்கு. என்ன விலை சொல்றீங்க மாட்டோட விலைங்க?
விலை ஐம்பது ரூபா சொல்கிறேன்.
ஐம்பது ஐம்பது ஐம்பதாயிரம் சொல்றீங்க.
ஆமாம், ஆ கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா இப்போ நம்ம வார வாரம் விழா நடக்கிற ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இங்கே வந்து நீங்கள் கையில் வந்து ஹெச்எஃப் ரக மாடுகள் வந்து பிடிச்சிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம். ஆ
இந்த மாடுகள் வந்து பற்றி பார்த்தலாங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இன்னைக்கு எத்தனை மாடுகள் வந்து எட்டுன்னு வந்தீங்க, எத்தனை மாடுகள் விற்பனை ஆச்சு, சந்தை நிலவரம் என்ன?
முப்பது மாடு கொண்டு வந்தேண்ணா. மூணு மாடு, முப்பது மாடு கொண்டு வந்தோம்.
எத்தனைங்கண்ணே? சரிங்கண்ணா, எத்தனை மாடு விற்பனை ஆச்சுங்கண்ணே?
இருபத்தெட்டு மாடு விற்பனையாச்சு.
இருபத்தெட்டு மாடு விற்பனை ஆச்சு. இந்த ரெண்டு மாடு தான் நின்றுட்டு இருக்கு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. இந்த ரெண்டு மாடு இப்போ எத்தனை பல்லுங்க?
ஆறு பல்.
இவங்களுக்கு ஆறு பல்லு இல்லைங்களா?
ஆ சென மாடு.
கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா? சென மாடு. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்க?
இன்னும் இருபது நாள் பிடிக்கண்ணா.
இன்னும் இருபது நாள் இருக்கு. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறக்கும்?
ஆ ஒரு இருபது வருண்ணா.
சரிங்க. தலையத்துங்களா எப்படிங்க?
தலையீத்து தாண்ணா.
ஆ ஆ மடிக்குச்சமாக தான் இருக்கா தலையத்தில்? மடிக்குச்சமாக தான் இருக்குமா?
அதெல்லாம் இது இல்லைண்ணா.
சரிங்க சரிங்க. இவங்க பற்றி சொல்லிடுங்கண்ணே.
இது ரெண்டு பல்லுண்ணா.
அவங்களுக்கு ரெண்டு பல்லு.
ஆ இது இது ஒரு பத் ஆ தலையீத்து தான்.
ஆஹா, இவங்களும் இவங்களும் தலையத்து தானே?
ஒரு பாஞ்சு நாள் பிடிக்கும்.
இன்னொரு பாஞ்சு நாள் பிடிக்கும்.
ஆ ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க? சரிங்க. இவங்களோட விலைங்கண்ணே? விலை ஒன்று இருபது.
அண்ணா இது ஒன்று ஒன்று இருபது சொல்லுதுண்ணா.
இவங்களோட விலைங்கண்ணே?
ஒன்று இருபத்தஞ்சி சொல்லுதுண்ணா.
ஒன்று இருபத்தஞ்சு. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து அஞ்சாயிரம் ரூபாய் தான் வித்தியாசம் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு மாடுகளையும் ஒரே நேரத்தில் வாங்கினா விலை அனுசரித்து கொடுத்துருவீங்க.
ஆ முன்ன பின்ன கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ ரொம்ப நன்றி.
வணக்கம், உங்கள் பேருங்கண்ணே?
ஆ வணக்கங்கண்ணா. இளங்கோண்ணா.
என்ன ஊரில் வந்துருக்கீங்க?
சேலண்ணா.
சரிங்க. இப்போ கையில் வந்து ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க. சந்தைக்கு எத்தனை மாடு இழுத்து வந்தீங்கண்ணே?
பத்துண்ணா.
பத்து எத்தனை வந்தீங்க. எத்தனை மாடு விற்பனை ஆச்சுங்கண்ணே?
நான் ஆறு கொடுத்துருக்கேண்ணா.
ஆறு கொடுத்துருக்கீங்க. அப்போ நாலு மாடு இங்கே இருக்கு இல்லைங்களா?
நாலு மாடு இருக்கு.
சரிங்க. இப்போ இந்த மாடு எத்தனை பல்லுங்கண்ணே?
ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு. ச- சன மாடு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இருபது நாள் டைம் இருக்குண்ணா.
கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறக்கும்?
இருபது லிட்டர் கறக்குண்ணா.
இருபது லிட்டர் கறக்குமா? இருபது லிட்டர் பால் கறக்குமா? ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. விலை எவ்வளோ சொன்னீங்க?
அண்ணா ஒன்று அஞ்சு சொன்னிச்சுண்ணா.
ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இந்த மாட்டோட விலை. சுழியெல்லாம் சுத்தமா?
சுழி சுத்தண்ணா.
சரி. இன்னும் இருபது நாளில் கண்ணு போட்டுரும். கண்ணு போட்டால் இருபது நாள் இருபது லிட்டர் வந்து பால் கறக்கும். ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இந்த மாட்டோட விலை சொல்கிறீங்க. சுழி சுத்தம் இல்லைங்களாண்ணே?
சுழி சுத்தம்.
சரிங்க சரிங்க. இன்னும் ஏதாவது மாடு எங்கே இருக்குங்கண்ணே?
நான் மூணு மாடு அங்கே இருக்குங்கண்ணா.
அந்த பக்கம் பிடிச்சிருக்காங்க.
அந்த பக்கம் முடிச்சிருக்கேங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா பிங்க் கலர் ஐஸ் கையில் வச்சிருக்கீங்க. ஐஸ் சாப்பிட்டுட்டே பேசலாம். சரி சரிங்கண்ணா.
வெயிலுக்கு என்ன பண்ணுறதுங்க அப்புறம்?
இப்போ கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கிறீங்களா?
சரிங்க.
இந்த ரெண்டு மாடு இங்கே முதல்ல இருக்கிற மாடு எத்தனை பல்லுங்கண்ணே?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தமா?
சொல்லி சுத்தங்க.
சரிங்க. கண்ணு போடுறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
பதினஞ்சு நாள் இருக்குங்க.
ஓ ஓ பதினஞ்சு நாள் இருக்குது. ஓகே.
ம் ரெண்டாவது கன்று.
கண்ணு போட்டால் தலை தானேங்கண்ணே? ஓ, கண்ணு போட்டால் ரெண்டாம் மெத்துன்னு சொல்லியிருக்காங்க. விலை எவ்வளோங்கண்ணே?
விலை எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
எண்பத்தஞ்சு ரூபா. கண்ணு போட்டால் ரெண்டாம் மெத்து. இன்னொரு பதினஞ்சு நாளில் கண்ணு போட்டுரும். பால் எவ்வளோ கறக்கும்ண்ணே?
பதினஞ்சு லிட்டர் கறக்குங்க.
ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க. இவங்களை பற்றி சொல்றீங்கன்னா இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
பல்லு கடை முளைப்புங்க.
கடை முளைப்பு. இவங்க எத்தனை நாள் இது கண்ணு போட்டால்?
மூணாவது கன்று.
இன்னும் கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
பத்து நாள் ஆகும்.
பத்து நாள் ஆகும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இவங்களுக்கு சுழியெல்லாம் சுத்தமா?
சுழி சுத்தங்க.
சரிங்க சரிங்க. இவங்களோட விலை என்ன சொல்கிறீங்க?
தொண்ணூறுரூவா சொல்லுங்க.
தொண்ணூறுரூபா சொல்கிறீங்க. அந்த மாட்டோட விலை எவ்வளோ சொன்னீங்க?
எண்பத்தஞ்சுங்க.
எண்பத்தஞ்சு. இவங்க தொண்ணூறு இல்லைங்களா? சரிங்கண்ணா சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணே?
வினோத்.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
சரிங்க. இப்போ கையில் வந்து ஒரு மாடு பிடிச்சிருக்கு இல்லைங்களா? இவங்களை பற்றி சொல்லிடலாம்.
ஆமாம். ஆ
கொம்பு வச்சு ஹச்எஃப் கிராஸ் பிரீட் மாடு இல்லைங்களாண்ணே?
ஆமாம்.
சரிங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆறே பல்லு தான்.
ஆறே பல்லு.
ஆ
ஆறே பல்லு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆறே பல்லு. சரிண்ணா. இப்போ சென்ன மாடுங்களா கண்ணு மாடுங்களா? ஓ,
சென மாடுண்ணா. நான் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்.
கண்ணு போட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்.
ஆ
கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறக்கும்ண்ணே?
ரெண்டு வேளைக்கும் ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும்.
ரெண்டு வேளை சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமாம்.
கண்ணு போட்டால் எத்தனை சொன்னீங்க?
இது ரெண்டாயிரத்து.
ரெண்டாம் மேத்து.
ஆமாம்.
மடிக்குச்சம்லாம் எதுவும் இருக்காது இல்லைங்களாண்ணே?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
சுழியெல்லாம் சுத்தமா?
சுழி சுத்தம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சுழி சுத்தம், மடிக்குச்சம் எதுவும் இல்லை.
ஆ
விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
விலை எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களாண்ணே? சரிங்கண்ணே சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றி.
ஐயா நல்லா ஜம்முன்னு சேரில் உட்காந்துக்கிட்டு மாடு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
உங்கள் பேருங்க?
பழனியப்பன்.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
நான் தேவூர்லேருந்து வந்துருக்கேன்.
என்ன என்ன வயசாகுதுங்க ஐயா உங்களுக்கு?
வயசு எழுபதாவது.
எழுபதாவது. இன்னும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த மாதிரி cross breed Jersey cross breed மாதிரி தான் எட்டுன்னு வருவீங்களா எப்படிங்கண்ணே? இந்த மாதிரி மாடு தான் இருக்குமா?
நாற்பது முப்பத்து நாற்பது முப்பத்தஞ்சு.
நாற்பது முப்பத்தஞ்சு பட்ஜெட் அதுதான் உங்களுதுங்களா?
ஆமாம்.
சரிங்க. இவ இந்த மாதிரி இப்போ என்ன என்ன விலை?
இந்த விலை நான் நாற்பது ரூபா சொன்னேன், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ ஆ எவ்வளோ கேட்குறாங்க?
முப்பத்தஞ்சுக்கு
முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. பல்லுங்க?
ரெண்டு பல்லு. பல்லு.
ரெண்டு பல்லு. சென மாடுங்களா?
ஆ, கண்ணு போடணும் ஒரு மாதம் ஆகும்.
என்ன எத்தனை நாள் கண்டு போடுறதுக்கு? ஆ ஆ சரிங்க சரிங்க. இந்த மாடெல்லாம் பால் எவ்வளோ கறக்கும்? ஆ சரிங்க சரிங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
ரத்தனம், ஓமலூர்.
என்ன ஊரில் வந்துருங்க? சரி, ஓமலூர் இல்லைங்களா?
ஆ
சரிங்க. கையில் இப்போ ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
ஒன்று பத்து சொன்னேன்.
பல்லு பல்லுங்க நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஒரு லட்சத்து பத்தாயிரம் சொல்கிறீங்க.
ஆமாம்.
எவ்வளோ விலை கேட்குறாங்க?
தொண்ணூறுரூவா கேட்குறாங்க.
தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
ம் இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
என்ன கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்க? கண்ணு போட்டால் தலையுத்துங்களா?
ஆ பால் பாஞ்சு லிட்டர் வரும்.
எவ்வளோ பால் கறக்குங்க? பதினஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு சொல்கிறீங்களா?
ஆ ரெண்டு ஆ ரெண்டு வேளைக்கும்.
சரிங்க சரிங்க. மடி குச்சமெல்லாம் எதுவும் இல்லை இல்லையா?
அதான் ஒன்றும் இல்லை,
ஆ ஆ சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்க?
எல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
சரிங்க.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
ஆ சுத்தம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேருங்கண்ணே?
மூக்கேண்ணா.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
மதுரை.
சரிங்க. இப்போ கையில் வந்து ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
தலையத்துண்ணா.
மாடு தலையுது இல்லைங்களா? எத்தனை நாள் இருக்கு கண்டு போடுறதுக்கு?
ம், தலையத்துண்ணா. இன்னும் ஒரு இரு பதினஞ்சு நாள் இருக்குண்ணா.
பதினஞ்சு நாள் இருக்கு. கண்டு போட்ட எவ்வளோ பால் கறக்குங்க?
இருபத்தஞ்சி லிட்டர் வரும்ண்ணா.
ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குன்னு சொல்கிறீங்க.
தாராளமாக கறக்கலாம், இருபத்தஞ்சி கறக்கலாம்.
ஆ அடேங்கப்பா. ஆ இன்னும் எத்தனை நாள் இருக்கு சொன்னீங்க கண்டு போடுறதுக்கு?
இன்னும் பதினஞ்சு நாள்ண்ணா.
பதினஞ்சு நாள். விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினஞ்சு நாள். விலை ஒன்று பதினஞ்சு சொல்லி ஒன்று பத்துனா கொடுத்துருவோம்ண்ணா.
ஒன்று பதினஞ்சு சொல்கிறீங்க. அஞ்சு ரூபா கம்மி பண்ணி ஒன்று பத்துனா கொடுத்துருவீங்க.
ஒன்று பத்துனா கொடுத்துருவோம்ண்ணா.
ம் ஆ ஆ சரிங்க சரிங்க. நல்லா ஜம்முன்னு இருக்காட்டது மாடு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஆ மடி கூச்சமாக எதுவும் இருக்கு இல்லைங்களா?
நல்லா இருக்கும்ண்ணா, நல்லா இருக்கும். சோறாக வரணும்னா பாஞ்சு நாள் இருக்கு.
ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க. தலையுத்துங்களா இல்லை கண்டு போட்டா?
தலையத்து தான்ண்ணா.
தலையுத்தா? சரிங்க சரி சரிங்க சரி சரிங்க.
தலையத்து தலையத்து தலை.
ரொம்ப நன்றிங்க.
ம், சரிண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணே?
சிவகுமாருங்க.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
களிப்பட்டிங்க, அத்தானி களிப்பட்டி.
சரிங்க. இப்போ கையில் வந்து ஒரு ஜெர்சி மாடு பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்க. உங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
முளைப்பல்லுங்கண்ணா.
முளைப்பல்லு. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
கண்ணு மாடுங்க.
சரி, என்ன கண்ணு போட்டிருக்கு?
காலக்கண்ணு.
பால் எவ்வளோ கறக்குறாங்க?
அவ்வாறு லிட்டர் வருங்க.
தெளிவாக சொல்லி எனக்கு புரியல. அது ஆறு ஆறு லிட்டர்.
ஆறு லிட்டர் வருங்க.
ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் சொல்கிறீங்களா?
பன்னெண்டு லிட்டரு.
பத்து டு பன்னெண்டு சொல்லிக்கலாமா?
பத்து டு பன்னெண்டு.
சரிங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
கன்று போட்டு ஒரு மாதம் இருக்குங்க.
ஒரு மாதம் இருக்கு. என்ன விலை சொல்கிறீங்க மாட்டோட விலைங்க?
விலை ஐம்பது ரூபா சொல்கிறேன்.
ஐம்பது ஐம்பது ஐம்பதாயிரம் சொல்கிறீங்க.
ஆமாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆ, கொடுக்கலாம்.
எல்லாம் ஜெர்சி பிரீடு இல்லைங்களா? கொம்பு இல்லாத பிரீடு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க
சரி. கையில் பார்த்தா நாங்கள் காங்க எங்கள் மா மாடு ஒன்று பிடிச்சிருக்கீங்க, அவங்கள பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாங்க.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
இது பா பழம் வந்துருச்சுங்கன்னா மூணாவது ஈத்து.
பல்லு வந்துருச்சுங்க. இவங்க கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
மூணாவது ஈத்து. கன்று மாடுங்க.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க இவங்களா?
கன்று கிடாரி கன்று. ஆமாங்க.
கிடையாது கண்ணு போட்டிருக்காங்க. போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
பாஞ்சு நாள் இருக்குங்க.
பதினஞ்சு நாள் இருக்குது. பால் எவ்வளோ கறக்குறாங்கண்ணே?
மூணு ரெண்டரை வருங்க.
வீட்டு தேவைக்காக இல்லைங்களா?
வீட்டு தேவைக்கு.
இவங்க என்ன விலை சொல்கிறீங்க?
இது ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேங்க.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறீங்க. ஏற்கனவே பார்த்த மாடு ஐம்பது ரூபாய், இவங்க வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆமாம்.
பாய்ச்சல் குணம் எதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
இது எத்தனை இது போட்டிருக்கிறது?
மூணாவது கன்று.
மூணாம் ஏத்து. பாய்ச்சல் குணம் எதுவும் இல்லை. கண்ணு போட்டுருது மூணாம் ஏத்து. ஒரு மூணு மூணு லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்லிருக்கீங்க. விலை வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொன்னீங்க. கடை முளை இல்லைங்களாண்ணே?
ஆமாங்க
சரிங்க. காங்கேயத்தில் ஒரிஜினல் காங்கேயம் இல்லைங்களாண்ணே?
ஆமாங்க.
சரிங்க. காங்கேயத்தில் மயில போக சொல்லுவீங்களா?
மயில.
சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா கையில் ஒரு நல்ல பெரிய சைஸ் மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லிவிடுங்கண்ணே.
இது வந்து பெரிய மாடுங்க.
சரிங்க.
வேலைக்கு பாஞ்சு லிட்டர் கறக்கும்.
வேலைக்கு பதினஞ்சு லிட்டர் இருக்கும்.
ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் பால் கறக்கும்.
அடேங்கப்பா. ஆ ஆ நல்லா காலெல்லாம் நல்லா கட்ட காலாக இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா?
நல்லா கறக்குங்க. மூணு அணைத்துங்க.
மூணாம் மேத்து கண்ணு போட்ட மூணாம்.
நீ கண்ணு கண்ணு போட்டுச்சுன்னா மூணு அணைத்துங்க.
இன்னும் எத்தனை நாள் இருக்குங்கண்ணே? கண்ணு போடுறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்க?
இன்னொரு இருபது நாள் இருக்குங்க.
இருபது நாள் இருக்கு. மடி கொச்சமாக ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எந்த குணம் தங்க குணமுங்க.
ஆஹா
நான் குழந்தை கூட கறக்கலாம் உட்காந்து.
சரிங்க சரிங்க. என்ன விலைங்கண்ணே?
ஒன்று பத்து சொல்லுதுங்க.
ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்.
ஆமாங்க.
அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஏதோ ஒரு அஞ்சு ரூபா முன் பின் வந்தால் கொடுக்கலாங்க.
அஞ்சு ரூபா முன்ன முன்ன கொடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
பல்லு என்ன பல்லு சொன்னீங்க? கடை முளைப்புங்களா?
ப பல்லு ஆறு பல்லுங்க. ஆறு பல் ஆறு பல் ஆறு பல்.
ஆறு பல்லு. ஆறு பல்லு தான். நல்லா பெரிய முகம் அப்படின்ற மாதிரி இருக்கு இது.
பெரிய மாடுங்க. நல்லா நூற்றுல ஒரு பிறவி தான் இந்த மா இந்த மாடு வருங்க.
ஆ ஆ சரிங்க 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 சரிங்கண்ணா.
இந்த இந்த பெருசு இது வராதுங்க. எல்லாம் நூற்றுல ஒரு பிறவி.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.
ஐயா உங்கள் பேருங்க?
பேர் பச்சைமுத்து.
என்ன ஊர்ல வரீங்க?
மகடிஞ்சாவடி.
சரிங்க. இப்போ இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
பல்லு நாலு.
நாலு பல்லுங்க.
ஆ, செ சென மாடு.
சென மாடு இல்லைங்களா? க கண்ணு போடுறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்க?
இன்னொரு இருபது நாள் ஆகும்.
கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறக்கும்?
ஒரு பதினஞ்சு லிட்ரு இரு இருபது வரும்.
இருபது ஒரு நாளைக்கு இல்லைங்களா?
ஆ ஆ விலை ஒன்று ஐம்பது சொல்கிறோம்.
சரிங்க. என்ன விலை சொல்கிறீங்க? ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறீங்க.
ஆ
அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? அனுசரித்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆ, அனுசரித்து வாங்கிக்கலாம்.
சரிங்க சரிங்க.
ஆ,
கையில் அதை பிடிச்சிருங்க, அது சின்ன மாடு, அதை பற்றி சொல்கிறீங்களே.
சின்ன மாடு இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
ஆ, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறீங்க.
ஆமாம், பல்லு ரெண்டு.
பல்லுங்க? இவங்களும் சென மாடு தானே எப்படிங்க?
ஆமாம், சின்ன மாடு.
சரிங்க. பல்லு ரெண்டு பல்லு, சென மாடு. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்க?
இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
இவங்களும் இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
ஆ.
சரிங்க ஐயா. சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.